திமுக அரசை கண்டித்து பிப். 2ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என பாஜக மாநில பட்டியலணி தலைவர் சம்பத் அறிவித்துள்ளார். நெல்லை வடக்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் பட்டியலணி மாநில தலைவர் சம்பத் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சம்பத், திமுக அரசு பட்டியலின மக்களுக்கு துரோகம் செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். இதனை தட்டி கேட்காமல் திருமாவளவன் முதலமைச்சர் ஸ்டாலினை உயர்த்தி பிடிப்பதாக விமர்சித்த அவர், திமுக அரசை கண்டித்து பிப். 2ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கூறினார். மேலும் மார்ச் 1ஆம் தேதி பாஜக சார்பில் பட்டியலணி மாநில மாநாடு நடைபெற உள்ளதாகவும் அவர் கூறினார்.
இந்த கூட்டம் எதற்காக என்றால், நம்முடைய பட்டியலணி சார்பாக ஒரு மார்ச் மாதம் 1ஆம் தேதி மாநில மாநாடு நடத்துவதாக நம்ம முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்காக பட்டியல் சமுதாயத்த மக்கத்திலிருந்து அனைவரும் இந்த கூட்டத்திற்கு பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த பட்டியலணியுடைய மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மாநாடு எதற்காக என்றால், வரக்கூடிய தேர்தலில் இந்த குடும்ப ஆட்சியை, ஓயில் ஆட்சியை வீட்டுக்கு அகற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள்லாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.